நாளைக்கு
அக்கா பாட்டு பாடா.
ఇక్కడ தீர்வு.
அக்கா பாட்டு பாடா. ஊருக்கு
என்ன தம்பி என்ன பண்றான்? நேத்து மாடியே ரவுண்டிங்கா? டேய் தம்பி, தம்பி டா இங்க பாருங்க. அவன் அங்க பாக்குறான் அந்த சைடு. தம்பி
கலைவாணி
ம் டேய் தம்பி ரவுண்ட் அடிக்கிற சைக்கிள்ல. ம் பார்த்துட்டான்.
பாக்குறாங்க.
டா ஏ அத்தை வரண்டா ஒரு ரவுண்டு. ஆ தம்பி ம்
ஜன்னல்
அங்கே பார்க்க அங்க அந்த சைடு ஓரத்துலேயே பார்க்குறேன் அப்படியே.
துணியெல்லாம் கலர் சீலையெல்லாம் அலசி போட்டிருக்குல்லக்கா, அதான் ஆடுது.
ம் ம் அதுதான் அதுதான் பார்த்துட்டு இருக்கா அப்படி. ம் ம் அதுதான். சரி நீங்கள் ரவுண்ட் அடிங்க. ஹாய் ஹலோ வாங்க வணக்கம். என்னாச்சு லிங்க் போக மாட்டேங்குதா என்னன்னு தெரில. யாரையுமே காணோம்.
ஏங்க என்ன பண்ணுவீங்க?
kovai kalai.
ம்
kovai kalai.
கேப்பா நல்லா உட்காந்துட்டு கேப்பா.
ஓ யாரு இருக்காலும் தூக்கம் தான் வருது.
மூடுறா தம்பினால நாயெல்லாம் சண்டை போடுது. தேங்காய் மூடி. கல்யாணம் ஏப்பா கல்யாணம் பண்றதுல எட்டி பார்த்தாவா?
இப்போ வருவார் பாருங்க குட்டீஸ்.
ஏய், ஏமாத்தாத.
ஓகேங்களா? ராஜராஜன் வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க ராஜராஜன்? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? சாப்பிட்டீங்களா? ரோபின் ஹாய் அக்கா, வாங்க வாங்க ரோபின், வணக்கம். சாப்பிட்டாச்சா? இன்னும் சாப்பிடலப்பா, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? செகண்ட் லைக்கா, நன்றி. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? You from அக்கா? கோயம்புத்தூர்ப்பா, நேத்தே சொன்னனே.
நீ என்ன சொல்லுவ? மாமா என்ன சொல்லுவான்? தம்பி எப்படி சொல்லுவான்? அது கலர் கலரா
ம், ஓகே அக்கா. ஓகே ஓகேப்பா ரோபின். சொல்லுங்க, நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க?
பட்டு.
இந்த ரவை வந்து இது வந்து காஞ்சிருச்சு, சரியா? திறந்து குடிச்சு
ஆமா, வேற ஒண்ணும் பண்ண முடியாது.
அவ்வளோதான், வேலை முடியும். அதுவே கரெக்ட். சமாளிச்சு தான் பார்க்கணும்.
உங்க அம்மா தான் ஆகும்னா யார் அம்மா? அவங்க அம்மா தான் ஆகும்னா கேசரி செய்வாங்க.
I am from Thoothukudi அக்கா. ஓகே ஓகேப்பா, மன்னித்து சொன்னீங்க இல்லையா?
ஏப்பா இறுக்கமா இருக்குதாப்பா?
ஓகே சூப்பர்.
ஆ எப்படி?
இல்ல, உனக்கு இறுக்கமா இருக்கு வேணுமான்னு கேக்குறாங்க.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? என்ன தெரியல, லிங்க்கு போகலையா என்னன்னு தெரியல, யாரையுமே காணோம்.
படிக்காக்குமா?
தண்ணி கொண்டு வாப்பா.
ஒரு டைம் லிங்க் ஒரு டைம் லிங்க்கே போக மாட்டேங்குது.
அம்மா, உனக்கு தண்ணி வேணுமாமாம்மா?
தண்ணி இல்லை, போ போ.
புது தண்ணியா?
ஓ.
சரி இருங்க, நான் தண்ணி கொண்டு வந்து தரேன். உங்க வீட்ல தண்ணியே இல்ல.
ஆ, ஓகே.
ஆப்ரேட்டர் ஒர்க் பண்ணுறக்கா.
ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கு.
க்ரைன், ஓ க்ரைன் அப்படியா? ஓகே ஓகேப்பா, க்ரைன்
கல்கண்ட மாவு இது.
அரசாங்கமே போட்டிருக்காங்க.
ஆப்ரேட்டரா? சூப்பர்.
இல்லை.
ரொம்ப கஷ்டமான ஒர்க் இல்லையா?
ரேதத்தா மேல ரவை துடிக்க கொடுத்துட்டார்.
தோசை சூப்பர். நம்ம வீட்லேயும் சேம் தோசை.
தண்ணி அந்த ரவை கெட்டியாகும் போது கல்கண்ட போட்டிருந்தா அது தண்ணி கொண்டு வரும்.
கரெக்ட்.
தோசை பார்சல்.
தண்ணியே வரல. இப்ப தண்ணி ஊத்திடலாமா? வேகலாமா?
நம்ம வீட்டில் மோஸ்ட்லி எப்போவுமே தோசை தான்.
எனக்கெல்லாம் அப்படி லட்டே தெரியாது. வரலாமா? நான் கேட்கறேன்.
நான் மூணு உருண்டை பிடிச்சி சாப்பிட்டாச்சு, சாப்பிடு.
ரோபின் லைக் அண்ட் உங்களுக்கு
சுடுதண்ணி வச்சு விட்டேன்.
இல்லை, இதே போதும்.
இதே தண்ணி வேணாம் நல்லா.
எப்போவுமே அக்கா. அப்படியாப்பா, ரொம்ப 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 சந்தோஷம், ரொம்ப நன்றி.
இது
மேல ஓட்டுமா கொஞ்சம்.
அதே தான்
சரவணா, ஹாய் சரவணா, வாங்க வணக்கம்.
ரவா லட்டு தான் பண்ணணும்.
ம்.
பார்க்கலாம் வந்து.
அதே உடக்கிறே
நீங்கள் எந்த ஊர்?
என்ன பண்றீங்க?
கோயம்புத்தூர்ப்பா. சரவணா, நீங்கள் எந்த ஊர்?
இந்த இந்த இது இருக்குல்லப்பா, பாசி பருப்பு, அதுல லட்டு செய்யலாம். பாசி பருப்புல லட்டு மிக்சியில போட்டு வறுத்து, மிக்சியில போட்டு அடிச்சு ஜலிச்சு
உங்கள் பெயர் என்னக்காவா? என் பேர் கலைப்பா, கலைவாணி.
அது நல்லாதான் இருக்கும். பாசி பருப்பு லட்டு
அழகா பேசுகிறக்கா. அப்படியாப்பா, ரொம்ப நன்றி ரோபின்.
நீயே சாப்பிட்டுக்க நாளைக்கு.
நான் சங்கரன் கோயில். ஓ சூப்பர், சங்கரன் கோயிலுங்களா?
நாளைக்கு ஒரு இட்லி தான்
ஓகே சூப்பர்.
ஒண்ணு பண்ணு, பாலை காய்ச்சி ஊத்தி உருண்டை பிடிச்சிக்கோ.
சாப்பிட்டீங்களா சரவணன்?
அது ஏன்
ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
ரெண்டு உருண்டை தான் வருமா?
அவ்வளோதான் ஒரு எல்லாமே.
நீ பாலை காய்ச்சி ஊற வச்சு
போ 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 போ.
ம்
பொழுதன்னைக்கு போ போ போய் அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ம் ம்.
ஒரு பால் தோசை ஆக்கி உதவி என்னோட நீ పని కట్టి போச்சு.
மேல
இட்லி படுத்துங்க. தாண்டி டேய் நடத்தமா நடத்தமா நடத்தமா.
வண்டி ஓட்டணும் போதும், எல்லாம் ஓடும் கொஞ்ச நேரம். நடங்க.
சலூன் ஷாப்பா? ஓகே ஓகேப்பா, சூப்பர்.
ம்.
எப்படி பார்லர் மாதிரி வச்சுருக்கீங்களா? இல்லை வெறும் சலூன் இது மட்டுங்களா?
ಬತ್ತಾಯ್ತು ಒಣಗಕ್ಕೆ.
ఆ కట్ట దిగుతానా?
ಬತ್ತಾಯ್ತು ಮಿಷನ್ಲೆ ಕಟ್ಟಿಟ್ಟು ಒಣಗಕ್ಕಂದೆ.
ನನ್ನ ಬಟ್ಟೆನ ಒಂದು ಐನ್ ಮಾಡಬೇಕು. ನಾನು ಆ ಥರ ಹಾಕಂದ್ರೆ ನನಗೆ ನನ್ನ ಬ್ಲೌಸ್ನ ಐನ್ ಮಾಡಬೇಕು.
ఇదే ఏం చేస్తావా?
ಒಟ್ಟಿ.
బడ్డీ బొమ్మ బొమ్మ ఉంటుంది.
ಯಾವ ಥರ ಸೇಲ್ ಅಂದ್ರೆ ನಂಗೆ.
వస్తావా? నడుస్తావా?
நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க அக்கா?
యాభై
நாங்களா? அவர் வந்து வீவிங் பண்ணிகிட்ருக்காங்க.
చేయరాదు.
கைத்தறி சாஃப்ட் சில்க் சாரீ. நான் வந்து வெளியே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே கம்முன்னு இருப்பாராட்டிருக்குது.
ஆமா, கலைகள் தம்பிக்கு ஒரு இது குண்டா வாங்கி போட்டு.
மைதீன் மைதீன் ஹாய், வாங்க, வணக்கம். சூப்பர். ஓகே, வாங்க வாங்க பிரசாத் தம்பி, வணக்கம் வணக்கம் கலை அவர்களே, வணக்கம் பிரசாத் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு. வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? அம்மா அப்பா? சாப்பிட்டீங்களாக்கா? இன்னும் சாப்பிட்லப்பா, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா மைதீன்? பிரசாத் தம்பி என்ன சாப்பிட்டீங்களா? இல்லை சாப்பிடலையா? என்ன special night? I like 4. Okay, நன்றி.
ನಿನ್ನ ಬಟ್ಟೆ மட்டும் ಐನ್ ಮಾಡಿ, ನನ್ನ ಬಟ್ಟೆ
ಈಗ ನೀನು ತಗೊಂಡು ಏನು ಮಾಡೋದ?
ಹ್ಞೂ எனது ಯಾಂತ್ರ ಸೆಲೋಡ.
ಏನು ಸಲ ಹಚ್ಚಿ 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 ಬ್ಲೌಸ್ ಏನು ಮಾತ್ರ.
எந்த ஊர் அக்கா? கோயம்புத்தூர்ப்பா. நான் கோயம்புத்தூர். நீங்கள் எந்த ஊர்?
ಬೇ ತುಣಿ எடுத்து போடு. படிச்சுட்டு வந்துட்டான். மணியாச்சு போ.
எழுதவே இல்லை, எங்க போய் படிச்சா?
ப்ளவுஸ் போ. துணி எடுத்து பேக் போடு.
கோவையில் எங்கே? கோயம்புத்தூர் போதுமே. நீங்கள் சிங்காநல்லூரா? ஓ super. Okay okay super. Singanallur தூரமாக தான் இருக்கீங்க. நீங்கள் தெலுங்கு பேசுகிறீங்களாக்கா? தெலுங்கு இல்லைப்பா, கன்னடம். கன்னடம் தான் பேசுகிறேன். சரவணன். ஓ பேபி.
ஜம்முன்னு காத்தடிக்கல ஜம்முன்னு.
எப்படி அக்காவா? எதுக்குப்பா எப்படி? நாங்கள் கன்னடம் பேசுகிறவங்க, அதனால கன்னடம். ஐயோ என்ன இன்னைக்கு யாரையுமே காணோம், தூக்கமாக வருது. என் மருதாணி நல்லா இருக்கா? நேற்று தான் வச்சேன்.
பொண்ணையா கல்யாணம் பண்றது எந்த இடத்துலன்னா
சிம்பிளாக மருதாணி அரைச்சி வச்சேன்.
அங்கப்பா ஸ்கூல் தாண்டி
அங்கப்பா ஸ்கூல் தாண்டி முன்னாடியும் உள்ள தள்ளுற மாதிரி இருக்குதா?
கொஞ்சம் தூரம் தள்ளி போகணும்.
உள்ள ரோட்டு மேல உள்ள தள்ளுன மாதிரி இருக்குதா?
கொஞ்சம் முன்னாடி போகணும்.
கேட்டாக்கா சொல்லுவாங்க இல்லையா?
ரோட்டு மேலே தான் இருக்குங்க.
ஏன் அந்த அம்மா கேட்டு சொல்லிச்சு. மருமகன் வந்தா கார்ல வந்துக்குவாங்களாமா.
காமிக்கணும்னு நினைச்சேன் உங்ககிட்ட.
பார்த்தேன் பார்த்தேன், நானே பார்த்தேன்.
எப்போ பார்த்த?
வெயிட்டு, ஆனா தண்ணி கொஞ்சம் தான் புடிக்கும் உள்ள.
எதுக்கு லைவ் போடுறீங்க? அப்புறம் ஏன் மியூட் பண்ணுறீங்களா? யாரையுமே காணோம். அதனால தான் மியூட்டில் போட்டேன். அப்புறம் ராஜா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? யாராவது வந்து பேசிட்டு இருந்தாங்கன்னா நம்மளும் பேசுவோம். யாருமே இல்லை, அதனால நான் பாட்டுக்கு சரி போட்டுவிட்டு அப்புறம் உட்காந்துருக்கேன். இப்போ கூலிங் வாட்டர் கூலிங்காகவே இருக்குமா? அட கடவுளே, உங்களுக்கா இந்த நிலைமை?
டீ, காஃபி எல்லாமே ஊத்திக்கலாம்.
வேற என்ன பண்ணுறது? எல்லாமே மாறிடுச்சு தலைக்கெல்லாம். வாழ்க்கையே தலைகீழா மாறிடுச்சு. என்ன கொடுமை இது கலை மேடம்? கொடுமை தான், என்ன பண்ணுறது? எல்லா கொடுமையும் அனுபவிச்சு தான் ஆகணும்.
உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாம் மானிடைசர் வாங்கிட்டாங்க. ஆமா, எல்லாருமே மானிடைசர் ஆயிட்டாங்க. நம்மள தான் இன்னும் கிட்டத்தட்ட நானே 3 மாசம் ஆயிடுச்சுல்ல. 3 மாசமா சரியா லைவ் போட வீடியோஸ் எல்லாம் போட முடியாம வேற நம்ம வாழ்க்கையின் பயணத்தை தேடி ஓடுன மாதிரி இந்த சைடு ஓடிட்டுருக்கேன்.
இன்னொன்று ஆளை காணோம். உட்காந்துக்கிறானா?
அதனால வீடியோ லைவ் போடவே முடியல.
வண்டி இழுத்துட்டு போகாத.
அவார்டெல்லாம் வாங்குறாங்களா?
அப்படியே அதே இதை கட்டி பெல்ட்டை கட்டி இழுத்துட்டு போகாதா.
யார் அவார்டெல்லாம் வாங்குனாங்க?
அது அப்புறம் கால் எட்டுறது இல்லை உயரமா.
பலகையெல்லாம் கட்டி வைக்க கீழே பலகையில் அவங்க கால் வைக்கிறக்கா.
ஆமா, எட்ட மாட்டேங்குது. எட்ட மாட்டேங்குது. அதனால அவர் பகலை
இது எத்தனை ரூபா? 1000 ரூபா, 1000 ரூபாய்க்கு மேலே இருக்குதா?
நான்
ம். ஆ.
நாகேஷ் குமார் ஹாய், வாங்க வணக்கம். ம். அடுத்தவங்க வந்துட்டாங்க.
இருபதா?
என்ன மேடம் இது இவ்வளோ அப்பாவியா இருக்கீங்க? அப்பாவியா தான் இருக்கிறோம். அப்பாவியா இருக்கறனால தான் எல்லாம் ஏறி மிதிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க.
உங்க அக்கா பையன் எங்களுக்கெல்லாம் வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்ட்டு.
கிரைண்டர் மாமா கிரைண்டர் லைட் இருக்குது. கிரைண்டர் ஃபேன் போட்டு கிரைண்டர், பெரிய கிரைண்டர்.
எங்கே தளபதி ரேஷ்மிலா பாரதி கண்ணன்?
1000 ரூபா.
தெரியல, அவரு டிராவல்ல இருக்காரா என்னன்னு தெரியல. இல்ல ஒர்க்ல இருக்காரா என்னன்னு தெரியலையே. என்னாச்சு தோசை சங்கத்துக்கா? தோசை சங்கமா? ஆளுகள்லாம் இருந்தா தோசை சங்கத்தை பத்தி பேசுவோம். யாருமே இல்லாம தோசை சங்கத்தை பத்தி பேசி என்ன பண்றது? நான் மட்டும் பேசி நானே தான் சங்கத்தலைவியா உட்காரணும். யாருமே இல்ல சங்கத்தை பத்தி பேசுறதுக்கு. நானும் கரெக்டா இந்த ஜாபுக்கு போகாம இருந்தேன்னா நானும் மானிட்டைசர் ஆகி ஒரு மாசம் 2 மாசம் ஆயிருக்கும். தோசை கடைசியில பிச்சு போட்டு புரோட்டா ஆயிருச்சு. ஆமா, தோசை கடைசியில பிச்சு போட்டு புரோட்டா மாதிரி தான் ஆயிருச்சு.
பயங்கரமா உருகுது.
ஏய், தோசைப்பா உனக்கு மணி 8:30 ஆச்சு.
ஆ. பட்ட கஷ்டம் எல்லாம் வீணாகல. கொண்டு வரணும்னு நினச்சேன்னா அந்த ஒரு 10 நாள் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தோம் அப்படின்னா மறுபடியும் அதே இது கொண்டு வந்துடலாம். கண்டினியூஸாக வீடியோ போட்டு லைவ் போட்டோம் அப்படின்னா அதில் இன்னும் மானிட்டைசர் ஆகிற கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. நான் போன வாரத்தில் போட்டிருந்தேன் அப்படின்னா இந்த வாரம் மானிட்டைசர் ஆயிருக்கும். மனசு கஷ்டமாக இருக்கே, கஷ்டமாக தான் இருக்கே. எனக்கு பின்னாடி வந்தவங்களாம் மானிட்டைசர் ஆயிட்டாங்க, நான் பார்க்குறேன். ஓகே, எது நடக்கணுமோ நடக்கட்டும். கொண்டு வாங்க, கொண்டு வாங்க, உங்களால் முடியும். ரொம்ப நன்றி. உங்களோட இந்த மாதிரி வார்த்தைகள் தான் வந்து நம்மளை வந்து மேலும் மோட்டிவேட் பண்ணுறது. கண்டிப்பாக பண்ணுவோம். சாப்பிட்டீங்களா? தோண்டு விடாதீங்க. கண்டிப்பாக தோண்ட விட மாட்டேன். என்ன கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு ஆரம்பத்துலேருந்து கொண்டு வந்தோம். இந்த சேனல் இந்த ஓரளவு வர வரைக்கும் எவ்வளோ கஷ்டப்பட்டோங்கிறது நல்லாவே தெரியும். அந்த கஷ்டப்பட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்த சேனலை நம்மளால் மெயின்டைன் பண்ண அதாவது கடைசி நம்ம அந்த இதுக்கு கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை அந்த டைமுக்கு நம்மளால் இந்த பண்ண முடியலையே அப்படிங்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நினப்பேன் ஒவ்வொரு நாள் ஒர்க்கில் இருக்கும்போது, ஐயோ இன்றைக்காவது போட முடியுமா, இன்றைக்காவது போட முடியுமா அப்படின்னு நினைப்பேன். பட் ஒவ்வொரு நாளுமே போட முடியலை. தோசை சாப்பிடணும் அப்படிங்களா? நீங்களும் தோசையா? எங்கள் வீட்லேயும் தோசை தான். தோசை சங்கம் வந்துருச்சே, 2 பேர் தோசை சொல்லியாச்சே. இன்னும் அடுத்தது நம்ம பாரதி தம்பி வந்தாருன்னா அவரும் தோசைன்னு தான் சொல்வார். ம்.
எனக்கு வேணும்னு போனேன்.
அப்போ சாப்பிட்டு பாப்பா.
Good night Kalai. Good நைட்ப்பா. Good night. நானும் லைவை முடிச்சுக்கிறேன். யாரையும் காணோம். நானும் லைவை முடிச்சுக்கிறேன். ஓகே, பாய். அட இரு.
ஓகே பாய் சொன்னோடனே பாய் சொல்லிடணும்.
ம்.
பேசிட்டே இருக்கக்கூடாது வள வளன்னு.